இந்த நிலை காரணம் சினிமா, ஆடல் பாடல் கூத்து இவைகள்லாம் நம்ம வாழ்க்கையில சகஜமாகி போனதன் விளைவுதான். சகஜமாயிட்டு ஒன்றோட ஒன்றாக மாறிட்டு நீங்கள் நான் மறுக்க முடியுமா? சாதாரணமாக பேசும்போது கூட அந்த வடிவேல் காமெடி என்ன சொல்லுவான் தெரியுமா அப்படின்னு நானே பல வாட்டி சொல்றேன். சொல்றேனா இல்லையா? உண்மை நம்மளோட வாழ்க்கை ரத்தத்தோடு கலந்துட்டா இல்லையா சினிமா? மறுக்க முடியுமா? வடிவேல் இந்த காமெடி சொல்லுவாம்மா, சொல்றோம். எந்த அளவுக்கு மானங்கட்டு போட்டேன் தெரியுமா? அதை ரசித்தோம். சரி, ஒரு வசனம் சொல்றேன் பாருங்க, சிரிக்க நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எவ்வளோ கேவலமானதை. எங்கள் அக்காவை நீ வச்சுக்கோ, பேக்கரியை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சற்றே சிரிச்சது. நம்மளாம் சிரிக்கல. சிரிக்காதவங்களாம் கை தூக்கு, சிரிக்காதவங்களாம் கை தூக்க, எவனும் தம்ப மாட்டான். புரியுதா? நம்ம உள்ளத்துல என் அக்காவை நீ வச்சுக்கடான்னு சொல்றது எவ்வளவு மாமாத்தனமான வேலை இல்லையா? அசிங்கமான வேலை இல்லையா? அதை நம்ம உள்ளத்துல லேசாக்கிட்டானா சினிமா? லேசாக்கிட்டான்ல.